Welcome back to JegaVaishu channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் மட்டும் தான் இன்னைக்கு சேலம் கிளம்பிட்டேன். ஸோ என் பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தனியாக விட்டுட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா சேஃபாக இருந்துக்கோங்க, பத்திரமா இருந்துக்கோங்க. ஏன்னா நாளைக்கு எக்ஸாமுங்க.
தலைவலி மற்றும் உடல் வலியிலிருந்து தலையில்லாத கனவுகள் இரவு முழுவதும் விக்ஸ் வேப்பரப் மற்றும் தலைவலிக்கு விக்ஸ் புதிய ரோல் ஆன் ஆயில் போடுங்கள்.
டேய் யாடி பண்ணுங்கிறால அப்புறம் காப்பிரைட்ஸ் ஆகிடும்,
இது தலைவலி.
சரிங்களா? நான் மட்டும் தான் இப்போ சேலம் போகிறேன். எனக்கு ஏன் வந்து வயசுக்கும் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீயும் வந்துட்டு தனியாக விட்டு போகிறேன்னா, ஃபஸ்ட் டைம் வந்து தனியாக விட்டு போகிறேன். என்னடா ஆமாடா, அவங்க எக்ஸாம் இல்லாட்டி நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிருப்பேன். ஸோ எக்ஸாம் இருக்குது, நல்லா படிங்க, வந்துடுறேன். காலையில் வந்துடும், விடிய காலைல அம்மா இங்கே இருப்பேன். ஓகே ஓகே, படிக்கணும். நாளைக்கு என்ன எக்ஸாம் இருக்கு? இங்கிலீஷ். கொஞ்சம் படிங்க. கிளம்பட்டா? சண்டை போடக்கூடாது, சரியா? ஸோ நான் கிளம்பிட்டேன். சரி ஓகே, நாங்கள் இப்போ எதுக்கு சேலம் போகிறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நான் போக போக ஒரு குட்டி குட்டி ப்ளாகாக நான் காட்டிகிட்டே போகிறேன். இப்போ நானும் தம்பி இங்கேருந்து கிளம்புறோம். நம்ம ஃபஸ்ட்டு தாம்பரம் போயிட்டு, தாம்பரத்துலேருந்து கார் எடுத்துக்கிட்டு, கார் இப்படியோ கார் எடுத்துக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து அப்படியே நாங்கள் கிளம்புறோம். நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுதா வந்திருக்குது. வந்து வந்து பா ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் எடுக்க வந்துச்சு. ஆனால் நான் ஃபுல்லாக எனக்கு வந்து வேலை வாங்கி கொடுத்துட்டு வேலை வச்சுட்டு இருக்கேன். வீட்டிலலாம் சண்டே ஆனால் காலை ஆ சேமியா தான் நான் கிளறிடுவேன். என்ன ரவை கிளறி தயிர் வாங்கி கொடுத்துருவாங்க, உப்புமா. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை எழுப்பி விட்டு வேலை வாங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் காலையிலேருந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. இன்னைக்கு அவங்க இன்னைக்கு ஈவினிங் கிளம்பிடுவாங்க. அம்மா அம்மா வந்திருக்காங்க. அம்மா அம்மா வந்திருக்காங்க. ஸோ வந்துட்டு அவங்க கிளம்பிடுவாங்க, இன்னைக்கு ஈவினிங் கிளம்பிடுவாங்க. நான் இருந்து பார்க்கணும்னு நினச்சேன். என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருக்குது, புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, சரி அப்படி கிளம்பட்டா பார்த்துக்கோ.
போயிட்டு வாங்க.
நீ கரெக்டாக கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு நான் நீங்கள் இங்கேருந்து கிளம்பினாலே போதும், அவசரமே இல்லை. நல்லா சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு இங்கேருந்து இங்கேருந்து கார் வந்ததுன்னா நீங்கள் கிளாம்பாக்கம் போயிட்டுனா அவங்க இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அப்படியே போயிடலாம், சரியா? ஈஸியாகவே போயிடலாம். ஓகே பாய்.
ஏழு மணிக்கு கிளம்புனா வெடிக்கால எத்தனை மணிக்குடா போகும்?
கரெக்டாக ஆறு மணிக்கு இல்லைம்மா பஸ்ஸே. யாரு பேசவே மாட்டேற? என்ன ஊருக்கு போனால் ஐடியா பண்ணிட்டு உட்காந்துருக்கியா?
என்னவோ சதி நடக்குது.
என்னமோ நடக்குது.
ஆமா, காலையில யார் சொன்ன ஊருக்கு?
ஏ ஒன்னா ஏன்?
பாய் பாய்
அண்ணா விட்டுட்டு போவாரு.
அந்த கடை பேரே தெரியக்கூடாது. தம்பி கடை எடுத்துட்டு வா. பார்த்தீங்கன்னா எவ்வளோ புயல் வேகத்தில் போனோமோ அதே மாதிரி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் நான் நல்ல வேளை ரொம்ப தூரத்துக்கு போகல, பக்கத்தில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ எங்கள் வீட்டில் உள்ள எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய ரியாக்ஷன் நீங்கள் பார்க்கணுமே. போய் போய் பார்க்கலாம் வாங்க. யாருமே இல்லையா? எங்கள் தாத்தா கூட இல்லை, போய் கூப்பிடுறாங்க.
எனக்கு தெரியும்.
நீ வழி அனுப்பிச்சு வச்சும்போதே நினச்சேன்.
விட்டுட்டு போக மனசு விட்டுட்டு போக மனசு இல்லாம
புரியல. சொல்லு, என்ன கண்டென்ட்?
ஐயன் கேட்ரிங்க்கு போகிறோம்.
ஏ
பிராங்க்ரா நீ வேற. கால் பண்ணி போங்க மேம், நல்லா பார்த்துதான் சொல்லிட்டேன். பாதிரும் போயிட்டு எதுக்கு வரேன்னு ஒரு ஒரு கால் பண்ணி சொல்றேன். அதெல்லாம் பா ஒருத்தி போனாலே திருப்பி வந்திருக்காளேன்னு ஒரு ரியாக்ஷன்.
அத வந்ததுன்னு தெரியுதுல்ல.
ஏமா
அம்மா அம்மாவோட ரியாக்ஷன் பாருங்க.
இன்னும் ஏமாங்க
அது வந்துட்டயா?
ஏடா
அது.
என்னாச்சு?
அம்மா என்னன்னா அது சொல்ல இல்லம்மா, அது என்னன்னா நான் வேற காலையில அவர் கா அவர் வந்து கால் பண்ணும்போது நான் கொஞ்சம் லேட்டா. இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம்னா, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்ரீயையும் வைஷியும் விட்டுட்டு, அதாவது நான் நான் வந்து எப்பவுமே குழந்தைங்கள தனியாக விட்டுட்டுலாம் எங்கேயுமே போக மாட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து சரி பார்த்துக்க ஆள் இருக்காங்க அப்படின்ற தனியாக போக மாட்டேன் அப்படின்னா நம்ம வீட்டை விட்டுட்டு எங்கேயுமே நான் போனதே கிடையாது. பாய் வித்துட்டு போகிறாங்க. பார்த்திங்கன்னா சுதா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க திருப்பூர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள விட்டுட்டு அவங்க இருக்குன்றதுனால தான் நான் வந்து நானும் வந்துட்டு கிளம்புற மாதிரி இருந்துச்சு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம். சேலத்தில் வந்து திடீர்னு தான் எனக்கு அவங்க கால் பண்ணாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ் இருக்குங்க, ஒரு பெரிய ஈவெண்ட் நடத்துகிறோம், ஒரு பிரியாணி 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 சொல்கிறேன், ஒரு கேட்ரிங் சர்வீஸ் பார்த்திங்கன்னா கேட்ரிங் கரெக்டாக அது வந்து சர்வீஸ் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஈவெண்ட் வந்து சேலத்தில் நடக்குது. ஸோ அதுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு சண்டேனா இன்றைக்கே எங்களை வர சொல்லி விட்டாங்க. அதை மிஸ் பண்ணவும் முடியல. ஏன்னா சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆல்ரெடி நான் வந்து நாமக்கல்ல போய் அவருக்கு ப்ரொமோஷன்ஸ் போய் பண்ணி கொடுத்துட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த சார் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கு வந்து சண்டை போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா எனக்காக வந்து ரெஃபர் பண்ணியிருந்தனால நான் என்ன பண்ணேன், சார் சொன்னதுக்காக சரிங்க சார் வரேங்க சார் அப்படின்னு டக்குன்னு சண்டே இவங்க வந்துடுவாங்களே எப்படி போகலாம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். இருந்தாலும் இது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்றது ஒரு மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் வைஷுவை வந்து சொல்லிட்டேன், வைஷு ஸ்ரீ ஸ்ரீயை பார்த்துக்கோ, நம்ம போயிட்டு இப்போது நான் இப்போ நான் கிளம்புறேன் சண்டே, இப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னா நான் நாளைக்கு காலையில் நான் இங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோமா.
போகிற வழியில் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு வீட்டுக்குள்ளே. வைஷு பார்த்திங்கன்னா வைஷு கூட பேசி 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 ஒரு டைம் படிக்க சொல்லி திட்டிகிட்டு இருந்தேன். திட்டு திட்டு திட்ட அவள் வந்து காலையில் அவள் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டா. அதுக்கப்புறம் எனக்கு கிளம்புற மைண்டே ஃபஸ்ட்டு போயிடுச்சு. அப்போ எனக்கு அந்த சார் எனக்கு கால் பண்ணி கிளம்பிட்டீங்களான்னு கேட்குறாரு. நான் வேறு தாம்பரத்தில், அதாவது என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் கால் பண்ணி காருக்கெலாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு சொல்லிவிட்டு நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். டக்குன்னு சார் கால் பண்ணுறாரு. இல்லை சார், நான் எப்படியும் நான் வர்றதுக்கு அவங்க ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் போயிருக்கலாம், நான் முடிஞ்சால் கண்டிப்பாக போயிருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே போகிற வழியில் நாங்கள் திரும்பி ரிட்டன் வர மாதிரி ஆயிடுச்சு. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே வந்து வைஷு நானும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவளை போய் டியூஷனுக்கு போ வைஷு, படி வைஷு, இந்த எக்ஸாம் இந்த மார்க், நான் ரொம்பலாம் குழந்தைங்கள போட்டு படி படி படின்னு டார்ச்சர் பண்ணுற மம்மிலாம் கிடையாது. உனக்கு என்ன, நான் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் படிப்புன்றது ஒரு நாலேஜ் தான். ஏன்னா இங்கே படித்தவங்க எல்லாரும் படித்த ஒரு வேலைக்கு தான் போகிறாங்கன்னு அப்படிலாம் கிடையாது. நீ அறிவை மட்டும் வளர்த்துக்கோ வைஷு, அதுக்காக படி. நீ வந்து வேலை செஞ்சு என்னை நீ காப்பாற்றணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உன்னோடைய சுய, அதாவது உன்னோடைய காலில் நீ நிற்கணும். யாரையும் நம்ம எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. அதை மட்டும் தான் நான் வயசுக்கு நான் சொல்லி கொடுக்கறது. அதுக்கு கண்டிப்பாக படிப்புன்றது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீ படிப்பு வந்து ஃபஸ்ட் மார்க் தான் வாங்கணும்னா கடைசி மார்க்லாம் இப்போ யார் வாங்குறது? அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் படி. ஆனால் சொல்லப்போனால் வயசு வந்து படிக்காத குழந்தையெல்லாம் கிடையாதுங்க. அது எல்கேஜிலே வந்துட்டு ஹேண்ட் ரைட்டிங்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக எழுதும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு என்னோடய ஹேண்ட் ரைட்டிங்குமே ஓரளவுக்கு நல்லா எழுதுவேன். கையெழுத்து அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா வைஷு வந்து அந்த அளவுக்கு நான் ட்ரைன் பண்ணேன் பாப்பாவை. அப்போவே வந்துட்டு மெடல்லாம் வாங்குச்சு. ஒரு first standard, second standard, third standard வரைக்குமே பாப்பா சூப்பராக படிச்சுட்டு இருந்துச்சு. எப்போ கொரோனா வந்துச்சோ அதுக்கப்புறம் டோட்டலாக ஸ்பாயில். ஒன்றரை வருஷம் ஸ்கூலுக்கு போகலையா, கரெக்டாக நானும் வேலைக்கு போயிடுவேன். மேடம் படிக்கிறேன் படிக்கிறேன்ற பேரில் மேடம் படிக்கல. மேடம் வந்து ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணாங்க. பட் உட்காந்து பொம்மை டிவி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இது எனக்கு தெரியாது. அப்போ நான் வேலைக்கு போயிட்டுருந்தேன். அதனால் வந்து கொஞ்சம் டவுன் ஆகிட்டா. அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போது தான் நான் அவளை டைட் பண்ணுற டைம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் வேலைக்கு போகிறதுனால அவளை கவனிக்க முடியல. வர்றாளா, படிக்கிறாளா, என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா. வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் கூட அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் இது என்ன பண்ணுது ஏது பண்ணு கவனிக்கலாம். நம்மளும் வேலைன்னு ஓடியாச்சு. இதுதான் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க பெரியவங்க வேணும் அந்த குழந்தைய பார்த்துக்கணுன்னா. ஸோ பார்த்திங்கன்னா அதுக்கு அதுக்கப்புறம் வந்து படி வயசுன்னு சொல்லி இப்போ கொஞ்சம் மார்க்லாம் கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு இருக்காளா. சரி நான் என்ன பண்ணேன், நான் அவளுக்கு நான் டியூ டியூஷனுக்குலாம் நான் போட்டேன். ஸ்ரீ நல்லா படிக்கும். நான் நான் கொஞ்சம் டியூஷனுக்குலாம் அவளை நான் போட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து வீட்டு பக்கத்துலேயே வந்துட்டு நானா தம்பி வரான் இல்லைனா, நாகார்ஜுனா வரான் இல்லையா, அவன் தான் இப்போ அவளுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கான். அப்போ வந்து அன்றைக்கி டியூஷனுக்கு போக மாட்டேன்ட்டான். நான் அதுக்காக உட்காந்து திட்டி நான் கொஞ்சம் பேச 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 டைம் ஆகி போயிடுச்சு. சண்டே அன்றைக்கி கிளம்பும்போது டைம் ஆகிடுச்சு. திருப்பி சார் கால் பண்ணல, சார் இதுக்கப்புறம் வர முடியுமா அப்படின்றது தெரியல, நான் எப்படியும் நான் வரதுக்கு ஒரு அஞ்சரை மணி ஆயிடும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரிம்மா நம்ம நெக்ஸ்ட்டு கூட பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் வச்சிட்டார். எனக்கு ரெஃபர் பண்ண சார் எனக்கு திருப்பி எனக்கு கால் பண்ணி, ஏன் அப்படி சொன்னீங்க, முதல்ல நீங்கள் கிளம்புங்க, இதெல்லாம் ஒரு நீங்கள் நீங்கள் வந்து யாருக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க, பாப்பாக்காக தானே, நீங்கள் கிளம்புங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் கிளம்புங்கன்னு சொல்லிட்டாரு. நான் பாதி தூரம் கிளம்பி போயிட்டு அவருக்கு சரி எதுக்கும் அந்த சாருக்கு கால் பண்ணி கேட்டலான்னு சொல்லிட்டு அவருக்கு கால், அவரோட ஃப்ரெண்டு தானே, அவர் கால் பண்ணி கேட்குறேன், அம்மா சாரிம்மா நீங்கள் வரமாட்டேன்னு சொன்ன உடனே நாங்கள் இன்னொருத்தர் நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்ட்டாங்க. கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இது என்னால் தான் நடந்துச்சு. ஸோ இது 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 வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இதை நான் மிஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் இதை விட ஒரு பெரிய விஷயம் நடக்கும், நம்ம குழந்தைங்கள மீறி நமக்கு எதுவும் இல்லை அப்படின்ற இடத்துல நான் அங்கே நான் கரெக்டாக இருந்தேன். என் பொண்ணுக்காக உட்காந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் பேசிகிட்டு இருந்தேன். இதனால் எனக்கு ஒரு விஷயம் எனக்கு அங்கே நடக்கலை அப்படின்றத வந்து நோ ப்ராப்ளம். இருந்தாலும் மனசுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, இவனால தானே அப்படின்னு சொல்லிட்டு. சரி அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்தா இவங்களோட ரியாக்ஷன்லாம் பார்த்து யப்பா ஐயோ என்னாச்சு ஏதாச்சுங்கப்பா வந்துட்டியா சரி உட்காரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. சரி ஓகே நம்ம போகிறது யாருக்கும் பிடிக்கல போல அப்படின்னு நினச்சிட்டு டக்குன்னு அங்கேருந்து நாங்கள் வந்து புட்டிக் கிளம்பி வந்து சுதா அவங்க வந்துட்டு அவங்களும் ஊருக்கு போகிற மாதிரி இருந்தாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் அவளை கூட்டிகிட்டு நான் புட்டிக் கூட்டிகிட்டு போயிட்டு அவள் ரெண்டு மூணு சாரீ எடுத்தாங்க. சாரீ வாங்கிட்டு நாங்களும் முடிச்சிட்டோம். இன்றைய vlog அவ்வளோதான். நெக்ஸ்ட் vlog பார்த்திங்கன்னா ஸ்ரீ வைசியை பற்றி கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் பேசலான்ட்டு தான் நெக்ஸ்ட்டு வீடியோ. ஸோ தொடர்ந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா நிறைய விஷயங்கள் பேசணும். Thank you thank you thank you.